என்ன தெரியுமா புகழக்கூடாது? இந்த நசாராக்கள்லாம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்ந்தாங்கல்ல, என்னன்னு புகழ்ந்தாங்க? ஒண்ணு காடுனா அல்லது சன் ஆஃப் காடுனா, தேவ தேவகுமாரன் அப்படின்னு சொன்னாங்க. நேரடியா கடவுள்னா அதுதான் தவறு. புர்தா ஷெரீப்ல இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எவ்வளோ வேணாலும் புகழு, நசாராக்கள் அவங்க நபிய பண்ண மாதிரி நீ பண்ணிடாத, அதாவது கடவுள்னு சொல்லிடாத. அது அல்லாம எவ்வளவு வேணாம். தஅமத்தாத்துஹும் நசாரா ஃபீ நபியிஹிம் வஹ்கும் பிமா ஷி'த மத்ஹன் ஃபீஹி வஅ்தகிமி. நசாராக்கள் தங்களுடைய நபிமார்கள் விஷயத்தில், நபியின் விஷயத்தில் செய்ததை நீ விட்டுவிடு, தா செய்யாத. வஹ்கும் பிமா ஷி'த மத்ஹன், அது இல்லாம என்ன வேண்டுமானாலும் நீ நாடிய புகழை நாயகத்திற்கு சொல்லுகிறார்கள் அல்லாமா ஷரஃபுத்தீன் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.